அன்பு மக்களே, தொண்டி பேரூராட்சி தொடர்ந்து பல்வேறு சாதனைகளை படைத்து வருகிறது. இப்போ சமீப காலமாக அந்த சாதனை வந்து நீண்டு கொண்டே போகுது. கடந்த காலங்களில் பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இப்படி வந்து மக்களால் முன்வைக்கப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளை உள்ளடக்கிய போராட்டங்களில் தொண்டி பகுதி மக்கள் மிகப்பெரிய அளவில் வீரியமாக தற்போது சமீப காலமாக தன்னெழுச்சியாக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வர்றாங்க. அதில் ஒரு விஷயந்தான், நீண்ட காலம் 20 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் வைக்கக்கூடிய மருத்துவமனைக்கான தேவை அவசியத்தை உணர்த்தி 20 ஆண்டு காலமாக இந்த மக்கள் போராடி வர்றாங்க. ஏராளமான கோரிக்கைகள் முன்வைத்தாலும் உயிர்காக்கும் மிக உயரிய ஒரு விஷயத்துக்காக தொண்டு மக்கள் மிகப்பெரிய அளவில் போராடிக்கிட்டு இருக்காங்க. இது தமிழக அரசின் கவனத்திற்கும் போயிருக்கு. நீதிமன்றத்திலேயும் ஒரு வழக்குகள் சமூக ஆர்வலர்களால் தாக்கல் செய்யப்பட்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அரசு மருத்துவமனை தற்போது செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையம் அருகிலேயே அமைவது, அதற்கு தகுதியான இடமாக அருகில் உள்ள காலி இடத்தை பயன்படுத்திக் கொள்வது என்பது உறுதி செய்யப்பட்ட தகவலாக இருக்குது. தொண்டியில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எந்த அரசு நிலமும் கிடையாது. தொண்டி அவுட்டரில் எடுத்துக்கிட்டாலும் சரி, வெளிப்புறங்களில் எடுத்துக்கொண்டாலும் சரி, நீண்ட தூரம் அடுத்த மற்ற மற்ற பகுதிகள் கிராம பகுதிகளில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்றைக்கு அனைத்து இடங்களுமே புறம்போக்கு இடங்கள் எல்லாமே இன்றைக்கு தாரை வார்க்கப்பட்டு இன்றைக்கு அந்த இடங்கள் எல்லாம் அரசு இடம் இல்லை. இப்போ பல்வேறு நீர்நிலைகள் கூட அழிக்கப்பட்டு ஆக்கிரமிக்கப்பட்டு இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் அரசு மருத்துவமனை ஒன்று வேண்டும், அதற்கு தகுதியான இடம் ஏற்கனவே செயல்பட்டு வந்த அரசு மருத்துவமனை தற்போது செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையம், இதுதான் தகுதியான இடங்கிறத நாம் தேர்வு பண்ணி தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறோம். அந்த இடத்தை இப்போது நமது தொண்டி பேரூராட்சியுடைய நிர்வாகம், குறிப்பாக சொல்லப்போனால் நாம் மக்கள் பிரதிநிதியாக நல்லது செய்வார்கள் என்று நம்பி இந்த மக்கள் யாருக்கு வாக்களித்தார்களோ அந்த பேரூராட்சி மன்ற தலைவரின் மகன் தற்போது பேரூராட்சி சேர்மனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சேர்மன் பெண் என்றாலும் ஆனால் செயல்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பேரூராட்சி மன்ற தலைவருடைய மகன். அவர் தற்போது அந்த இடத்தில் பெருமைக்காக பேரூராட்சி அலுவலகத்தை கட்டி தன்னுடைய தாய் தந்தையர் பெயரை சூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்ற சுய நலனுக்காக தற்போது முக்கிய பகுதியாக மருத்துவமனை அமையக்கூடிய இடத்திலேயே பேரூராட்சி அலுவலகம் கட்டுவதென தீர்மானிக்கப்பட்டு தற்போது அதற்கான புள்ளி விவர டெண்டர்கள் விடப்பட்டுள்ளது. இது எவ்வளவு பெரிய மோசமான கொடூரமான செயல் என்பதை பொதுமக்கள் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உயிர் காக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உன்னதமான திட்டத்திற்காக எல்லோரும் சேர்ந்து பல போராட்டங்களை நடத்தினோம், பல பொதுக்கூட்டங்களை போட்டோம், ஆர்ப்பாட்டங்களை போட்டோம். ஆனால் இன்றைக்கு அந்த அரசு மருத்துவமனை என்ற அந்த கனவு கலைகிறது, அந்த போராட்டம் அழிகிறது, நம்மளுடைய முயற்சிகள் எல்லாம் நாசமாக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு அந்த இடத்துல பேரூராட்சி அலுவலகம் வர இருக்கிறது, அதற்கான டெண்டர்கள் விடப்பட்டிருக்கு.
ஊருக்கு பலர் நல்லது செய்வாங்க, இல்லை அப்படி செய்ய ஆற்றல் இல்லாதவங்க அவங்க குறுகிய அவங்களுடைய திறமையை மட்டும் பயன்படுத்திட்டு போயிடுவாங்க. ஆனால் ஊருக்கு நல்லது செய்யாவிட்டாலும் அந்த தீங்கிழைக்காமல் இருந்தால் கூட போதும். ஆனால் அன்னைக்கு இந்த ஊரை, இந்த ஊருடைய வளர்ச்சியை, மக்களுடைய அத்தியாவசிய உயிர்காக்கும் அந்த சேவையை அளிக்கக்கூடிய கொடூரமான ஒரு மனநிலை படைத்த ஒரு மோசமான விளம்பர பிரியனை இன்றைக்கு இந்த ஊர் பெற்றதின் காரணத்தால் இன்றைக்கு நமக்கு வர வேண்டிய அரசு மருத்துவமனை இன்றைக்கு நம் கைவிட்டு நழுவி சென்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அரசு மருத்துவமனைக்கு தொண்டியில் இந்த இடத்தை விட்டால் வேறு இடமே கிடையாது. இன்றைக்கு அரசு அலுவலகங்கள் அமைவதற்கான இடங்கள் நிறைய இருக்குது. அரசு அலுவலகங்களுக்கு சிறிய இடம் இருக்கிறது என்றால் 5 சென்டில் 4 சென்டில் இப்படி இடங்கள் இருக்குது. ஆனால் அரசு மருத்துவமனை அமைவதற்கான பெரிய இடம் இருக்கிறது என்றால் அது இந்த மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையம் அருகில் உள்ள இடம் மட்டும்தான். இதை பேரூராட்சி அலுவலகத்துக்கு ஒதுக்கப்பட்டு கட்டப்படும் நிலையில் அரசு மருத்துவமனை வருவதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை. இதை மக்கள்தான் உணர்ந்து இதற்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். இந்த மக்கள் நலனில் அக்கறை கொண்ட அனைவரும் இந்த விஷயத்தில் ஒன்று சேர்ந்து கைகோர்த்து போராட வேண்டும். தமிழக அரசு மக்கள் விரோத செயல்பாடை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய தொண்டி பேரூராட்சியுடைய சேர்மனின் மகன் மற்றும் பேரூராட்சி தலைவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களை பதவி நீக்கம் செய்து தங்களுடைய திராவிட மாடலை மக்களுடைய நலனுக்கான மாடலாக மாற்றி அமைக்க வேண்டும். செய்வார்களா என்று இந்த செய்தியின் மூலம் எதிர்பார்க்கிறோம்.
மக்களின் நலனே எங்களின் நோக்கம். Thondinews.